ஹனீஃப் அதேனி டைரக்ஷனில் unni mukundan நடித்து கடந்த டிசம்பரில் ரிலீஸ் ஆன படம் தான் மார்க்கோ. படத்தோட பட்ஜெட் முப்பது கோடியாக இருந்தாலும் பாக்ஸ் ஆஃபீஸில் நூறு கோடி கலெக்ஷன் கொடுத்து ஒரு பெரிய ஹிட்டாக இருந்தது. ஸோ அடுத்ததாக unni mukundan நடிக்க போகிற படத்தில் chiyaan vikram தான் வில்லனாக நடிக்க போகிறாரு அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோவில் அப்டேட் பண்ணியிருந்தோம். அதை கன்ஃபார்ம் பண்ணுற விதமாக இப்போ unni mukundan ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு தமிழ் சினிமாவில் எல்லாரையுமே பிடிக்கும், தமிழ் சினிமாவை பார்த்து வளர்ந்த பையன்தான் நான். தமிழ் சினிமாவில் ஒவ்வொருத்தரையும் ஒரு ஒரு காரணத்துக்காண்டி பிடிக்கும். அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா கமல்ஹாசன், vikram இந்த ரெண்டு பேரையும் சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் ஒரு படத்துக்காண்டி தன்னை முழுசாக மாற்றி உழைப்பு அர்ப்பணிப்புன்னு எல்லாத்தையுமே கொடுப்பாங்க. அண்ட் chiyaan vikram கூட ஒரு படத்தில் நடிக்கிறதுக்காண்டி பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு, சீக்கிரமாக அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்ட்டு அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த படத்தை தான் unni mukundan சொல்லியிருக்காரா இல்லைனா chiyaan vikramோட படத்தில் unni mukundan நடிக்க போறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். vikram பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அருண்குமார் டைரக்ஷன்ல veera dheera sooran படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. படத்தை மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் பண்ண போறதா அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா மடோன் அஸ்வின் டைரக்ஷன்ல chiyaan அறுபத்தி மூணு படத்துலையும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் dhruva natchathiram படத்தை சம்மர் ஹாலிடேஸ்க்கு ரிலீஸ் பண்ண போறதா கௌதம் மேனன் ரீசெண்டாக அப்டேட் கொடுத்திருந்தாரு.